உடல் உஷ்ணமா இருக்கா? அல்சர் அதிகமா இருக்கா? குடல் புண் அதிகமா இருக்கா? கண்ணு மூக்கு வாயெல்லாம் எரியுதா? வயிறெல்லாம் எரியுதா? பித்தம் அதிகமாச்சா? கவலே பட வேண்டாங்க. தீர்வு எங்க இருக்கு? என்னுடைய கையில இருக்கிறது தாங்க காணம் வாழை அப்படின்ற ஒரு மூலிகை. இங்க பாருங்க, இதனுடைய பூ, இதனுடைய இலை எல்லாமே பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இதுக்கு பேர் தான் காணம் வாழை அப்படின்ற ஒரு மூலிகை. இந்த மூலிகையை நாம கீரை குழம்பு செய்யற மாதிரியோ இல்ல கீரை துவையல் செய்யற மாதிரியோ செஞ்சு வாரத்துக்கு 3 முறை 4 முறை இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் உள்ளவங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா சரியாகணும்னு நம்ப முடியுமா? நம்பி தான் ஆகணும். ஏன்னா இது குளிர்ச்சி உள்ள ஒரு மூலிகை. அதே சமயத்துல உடல் குளிர்ச்சியும் சரி பண்ணும், உடல் உஷ்ணத்தையும் சரி பண்ணும். அதே மாதிரி பித்தம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு பித்தத்தை சரி பண்ணும். சரிங்களா? உடம்பு கண்ணு மூக்கு வாயெல்லாம் கப கப கபன்னு எரியுது அப்படின்றவங்களையும் சரி பண்ணும். அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களையும் சரி பண்ணும். ஏன்னா இதுல இருக்கிற ஒரு வகையான ஜெல் என்னன்னா உங்க இரைப்பையில ஒரு லேயர் கோட் மாதிரி ஃபார்ம் பண்ணும். அது மாதிரி ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த காணம் வாழை. இது பச்சையா நிறைய வீடியோவில் நான் சாப்பிட்டு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அல்சர் இருக்குன்னா ஒரு வகையான படபடப்பு இருக்கும், பயம் இருக்கும், அசதி, சோர்வு, டயர்னஸ் இதெல்லாம் இருக்கும், ஞாபகங்கள் மாறும், தூக்கம் வராது, சரிங்களா? பசி எடுக்காது, நெஞ்செல்லாம் எரிக்கும், நெஞ்செல்லாம் எரியுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், வயிறு உப்பசமா இருக்கும், அதே மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆகும். இப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க இந்த காணம் வாழை கீரையோட மணத்தக்காளி கீரையை சேர்த்து சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா அற்புதமா ரிசல்ட் இருக்கும். இது நம்முடைய முன்னோர்கள் வாழடி வாழையா. இப்ப என்னுடைய பின்னாடி ஒரு வயல்வெளி இருக்கு. இந்த வயல்வெளிக்கே வேலைக்கு போறாங்க அப்படின்னா ஈவினிங் டைம்ல ஊருக்கு வீட்டுக்கு போகும்போது அப்படியே போற வாக்குல பெண்கள் தங்களுடைய முந்தானையில இது மாதிரியான பல வகையான கீரைகளை பறிச்சு போட்டு போயிடுவாங்க. போட்டு போயிட்டு இரவு நேரத்துல ஒரு 4 மணிக்கு போறாங்கன்னா 5-6 மணிக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கீரை குழம்பு செஞ்சு அந்த நாள்ல ஈவினிங்லயும் சாப்பிட்டுருக்காங்க. நானும் சாப்பிட்டுருக்கேன். அப்படியெல்லாம் சாப்பிட்டனாலதான் என்னவோ நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமா இருந்தாங்க, அற்புதமா இருந்தாங்க, நோய் நொடி இல்லாம இருந்தாங்க. நாமெல்லாம் இப்படி எல்லாம் சாப்பிடாததுனாலதான் நோய் நொடியோடு இருக்கும், ஆரோக்கியம் இல்லாம இருக்கும். பணத்தை வந்து வியாதி குணமாகறதுக்காக செலவு பண்ணிட்டு இருக்கோம். சொல்றது புரிஞ்சுங்களா? அதனால பித்தம் அதிகமா இருக்கு, உடல் உஷ்ணம் அதிகமா இருக்கு, சரிங்களா, அல்சர் அதிகமா இருக்கு அப்படின்றவங்க, உடம்புல இம்யூனிட்டி பவர் கம்மியா இருக்குன்றவங்க இந்த காணாவாழை கீரையை சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா சரியாகும். சரிங்களா? இது ஆண்மைக்கும் நல்லது, அதே மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களுக்கு இந்த கீரையெல்லாம் கிடைக்கலன்றவங்களுக்கு நான் இப்ப காமிக்கிற மருந்துகளை சாப்பிட்டீங்கன்னா அதுக்குரிய எஃபெக்ட் கிடைக்கும். அது என்ன மருந்து காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் பித்த சம்பந்தமான பிரச்சனைகளையும் அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகளையும் உடல் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ஏலாதி சூரணம் அப்படின்ற ஒரு சூரணம்.
இந்த சூரணம் அல்சரையும் சரி பண்ணும், பித்தத்தையும் சரி பண்ணும், உடல் உஷ்ணத்தையும் சரி பண்ணும், அனைத்து வகையான பிரச்சனையும் சரி பண்ணி உடம்புக்கு இம்யூனிட்டி பவரை கொடுக்கும், உடல்ல இருக்கிற கழிவுகளை எடுக்கும். சொல்றது புரிஞ்சுங்களா? அதனால இனி இங்க பாருங்க, எனக்கு அல்சர் இருக்கு, எனக்கு பித்தம் அதிகமாயிடுச்சு, உடல் உஷ்ணம் அதிகமாயிடுச்சு, இம்யூனிட்டி பவர் கம்மியா இருக்கு, தூக்கம் வரல அப்படின்லாம் கவலைப்படவே வேண்டாம். இருக்கவே இருக்கு மூலிகையும் காமிச்சிருக்கேன், எடுங்க, சரியா போகும். இல்லைன்னா இந்த மாதிரி சூர்ணங்களை எடுத்து நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருங்க. இதுல பாத்தீங்கன்னா எண்ணற்ற மூலிகைகள் இருக்கு. ஆரோக்கியமா இருக்கிறது ரொம்ப சிம்பிளான வழிங்க. உங்க மனசுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.